இன்றைக்கு வந்து அதாவது கெமிஸ்ட்ரி கொஞ்சம் பார்ப்போம். எனக்கு மிகவும் விருப்பமான பாடம். ஆனால் இன்றைக்கு வந்து இவ்வளோ நாளும் வந்து ஏனைய பற்றிகளை பதிவிட்டாலும் இன்றைக்கு கொஞ்சம் கெமிஸ்ட்ரியை கொஞ்சம் புரட்டி பார்ப்போம்ன்ற ஒரு ஆசை. இது வந்து உயர்தரவியல், அதாவது ஏ லெவல் மாணவர்களுக்கு வந்தது. இப்போ பொதுவாக பார்த்தோம்னு சொன்னால் உயர்தரவியல் மாணவர்களுக்கு அதிகமாக ஒரு முக்கியமான சில விடயங்கள் ஞாபகத்தில் வச்சிருக்கணும். எந்த நேரமும் மறக்காத சில விஷயங்களை ஞாபகத்தில் வச்சிருக்க வேண்டி வரும். அந்த வகையில் பார்க்கக்குள்ள அதாவது ஒழுக்குகள் என்று படிச்சிருப்பீங்க நீங்கள். ஒழுக்குகள் என்று சொன்னால் ஓபிட்டல்ல, அதாவது அந்த இலத்திரன்கள் உடைய இலத்திரன், அதாவது ஒரு மூலகத்தை சுற்றி அந்த இலத்திரன்கள் விளம்பாடு, அதை சொல்ல வந்து ஒழுக்கு என்று சொல்லி அந்த ஒழுக்கை பார்த்தோம்னு சொன்னால் இப்போ வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு மூலகங்களை எடுத்து பார்ப்போம். ஒரு உதாரணத்துக்கு எடுப்போம். முதலாவது நாங்கள் அந்த ஒழுக்கு என்று பார்க்கறதுக்கு முதல் வலுவளவை கொஞ்சம் பார்ப்போம். வலுவளவுண்டா என்னன்னு சொல்லி, வலுவளவுன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு தெரியும், கார்பனுக்கு அணுவன் பந்து 6, நைட்ரஜனுக்கு அணுவன் பந்து 7, ஒட்சியனுக்கு அணுவன் பந்து 8, அதே மாதிரி ஹைட்ரஜனுக்கு அணுவன் பந்து 1. இப்படியெல்லாம் இதெல்லாம் தெரியும் அணுவன்கள். இந்த அணுவன் எடுத்து பார்க்கக்குள்ள இந்த கார்பன் எடுத்த விட 4 சொன்னால் முதலாவது ஓட்டில் வந்து 2 இலத்திரனும், ரெண்டாவது ஓட்டில் 4 இலத்திரனும் இருக்கும். 5 7 சொன்னால் 2, 5 சொல்லுவோம். 8 சொன்னால் 2, 6 பார்ப்போம். 6 வரும். அதாவது இலத்திரன்கள் முதலாவது ஓட்டில் 2 இலத்திரனும், ரெண்டாவது ஓட்டில் 6. கார்பன் எடுத்த விட முதலாவது ஓட்டில் 2, ரெண்டாவது ஓட்டில் வந்து 4. அது இன்னொன்று நீங்கள் படிச்சிருப்பீங்க, இந்த ஒழுக்கல் வந்து SPD தொகுப்பு சொல்லி SPD என்று. இந்த SPD என்று சொல்லக்குள்ள எஸ் ஒழுக்கு, பி ஒழுக்கு, டி ஒழுக்கு. இந்த எஸ் ஒழுக்குல ஆகக்கூடிய இலத்திரன்கள் வந்து 2ம், பி ஒழுக்கில் ஆகக்கூடிய இலத்திரன்கள் 6ம், டி ஒழுக்கில் ஆகக்கூடிய இலத்திரன்கள் 10ம். இது ஏற்கனவே படிச்சதெல்லாம் ஞாபகத்தில் இருக்க வேண்டும். அப்போ எஸ் ஒழுக்கு, பி ஒழுக்கு, டி ஒழுக்கு. அதே மாதிரி கார்பன் ஒவ்வொன்று அணுவன், கார்பனுக்கு 6, நைட்ரஜனுக்கு 7, ஆக்சிஜனுக்கு 8. இப்போ பலுவளவுண்டா என்னன்னு பார்க்கக்குள்ள இந்த இலத்திரனை பாருங்க, 2, 4 கார்பன். அப்போ இது இறுதி ரெண்டாவது ஓட்டை வந்து நிரப்புறதுக்கு, எட்டாக்குறதுக்கு அதில் ஆகக்கூடிய இலத்திரன் 8 இருக்கிறார். முதலாவது ஓட்டில் வந்து 2, அடுத்த ஓட்டில் 8. எட்டாக்குறதுக்கு இது வந்து ஒரு 4 ஏற்கலாம், 4 ஏற்கலாம். வேறு 5 வந்தா 5 எட்டாகிறதுக்கு 3 ஏற்கலாம். இந்த 6 எட்டாகிறதுக்கு வந்து 2 ஏற்கலாம். அப்ப ஏற்கும் 5 3 மட்டும் 6 2 மட்டும் ஏற்கும். அல்லது இந்த 5 இலத்திரனை விளக்கலாம்.
அதே மாதிரி இந்த 6 இலத்திரனை இழக்கலாம். என்னக்குள்ள இதை வலுவளவு என்ன? ஹைட்ரஜனுக்கு ஒன்று ஒன்று இழக்கலாம், அதை ஏற்கலாம். எனக்குள்ள என்ன வலுவளவு ஒன்றை ஏற்கும் அல்லது இழக்கும் அல்லது பங்கீடு செய்யும். பங்கீடு செய்கிறது அதாவது கொடுக்கிறது. அதாவது இப்போ கார்பன் 4 இருக்குன்னு சொன்னால் 4 பங்கீடு செய்யலாம் எட்டாகிறது. அப்ப ஏற்கும் அல்லது இழக்கும் அல்லது பங்கீடு செய்யும் இலத்திரன்களின் எண்ணிக்கை வலுவளவு என்று படிச்சிருப்பீங்க. ஆனா இன்னும் ஒரு வரவிலக்கணம், திருத்தமான வரவிலக்கணம் இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா எஸ் ஒழுக்கு கோள வடிவம், பி ஒழுக்கு மணிநாக்கு வடிவம், எஸ் ஒழுக்கு கோள வடிவம், பி ஒழுக்கு மணிநாக்கு வடிவம். இப்படி பார்க்கக்குள்ள 6 இலத்திரனை தான் பேர் கொண்டிருப்பார். அப்ப மூன்றா பிரிக்கிறோம் 6. இப்படி பார்க்கக்குள்ள இப்ப பார்ப்போம், கார்பன் எடுத்து பார்ப்போம். கார்பன் இதில் வந்து கார்பன் எடுத்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். கார்பன் எடுப்போம். இப்போ ஏற்கும் என்னக்குள்ள அந்த கார்பன் வந்து 4 இலத்திரனை பங்கீடு செய்யுது. அதுல அவை அதில் வலுவளவு கார்பன் வலுவளவு 4. அதாவது நைட்ரஜன் 3 இழக்கும் அல்லது 5 ஏற்கும். அவ அதிகூடிய வலுவளவில் வந்து 3ஆகவும் அல்லது 5ஐயும் இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதாவது ஆக்சிஜன் 2 இலத்திரனை ஏற்கும் அல்லது 6 இழக்கும். ஆகக்கூடிய சந்தர்ப்பம் 2 ஏற்கிறது, இங்க வந்து 3 ஏற்கிறது, இங்க 4 பங்கீடு செய்கிறது. ஆவை ஏற்கும் அல்லது இழக்கும் அல்லது பங்கீடு செய்யும் இலத்திரன்களின் எண்ணிக்கை வலுவளவு என்றது போல இன்னொரு வரவிலக்கணம் இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம். இந்த கார்பன் எடுத்து கதைப்போம். இப்போ நாங்கள் கார்பன் முதலாவது ஓட்டில் 2, ரெண்டாவது ஓட்டில் 4. ரெண்டாவது ஓட்டில் 4 நாங்கள் எப்படி நாங்கள் எழுதலாம் என்று சொன்னால் 1s2 2 1s2 2s2 2p2. அதாவது கார்பனுக்கு வந்து 1s2, அதாவது முதலாவது ஓட்டில் வந்து 2, ரெண்டாவது ஓட்டில் 4, 2 2 4, அவை 2s2 2p2. அவர் ரெண்டாவது ஓட்டில் 4 என்று சொல்லக்குள்ள எஸ் ஒழுக்குலையும் பி ஒழுக்குலையும் முதலாவதுல வந்து நாங்கள் வந்து என்ன செய்வோம்டா இப்படி 4 இலத்திரன் 1 2 3 4.
சோடி தான். இதை வந்து சொல்ற தரைநிலை, இதை சொல்ற தரைநிலையில். அதே மாதிரி அரட்டப்பட்ட நிலை, அரட்டப்பட்ட நிலைன்னு சொன்னா பரிவு கட்டமைப்புக்கு உருவாகிற நிலை, அரட்டப்பட்ட நிலை, இன்னொன்றோட தாக்கத்தில் ஈடுபடுகின்ற நிலை. அந்த நிலையில இது இப்ப இதுல ரெண்டு ஓபிட்டல், இந்த ஓபிட்டல் வந்து ரெண்டு இலத்திரன் என்ன செய்யணும்னா பரிவு நிலை அரட்டப்பட்ட நிலை 1 2 3 4, 4 இலத்திரன். அதாவது 1 2 3 4 இலத்திரன். அவ இருபது ரெண்டாவது இலத்திரன் 4 4 1 2 3 4. இங்க வந்து தரைநிலையில 2 2 நிரம்பிருக்கு. இங்க 1 2 3 4 இலத்திரன். ஆகவே தரை இதை சொல்ற அரட்டப்பட்ட நிலை. இந்த அரட்டப்பட்ட நிலையை எடுத்து பார்க்கக்குள்ள சோடியற்ற இலத்திரன்கள், சோடி இல்லாம எத்தனை இலத்திரன் இருக்கு? சோடி என்றால் 2 இருக்கணும். சோடி இல்லாம பார்க்கக்குள்ள இங்க ஒரு இலத்திரன், 2 இலத்திரன், 3 4. சோடி இல்லாம 4 இலத்திரன் இருக்கு தரை நிலையில் அல்லது அரட்டப்பட்ட நிலையில். சோடி அல்லாத இலத்திரன் 4. அப்ப காமண்ட வலுவளவு எத்தனை? 4. ஆகவே நாம் ஏற்கனவே இந்த மேட்டின்படி பார்க்கக்குள்ள ஏற்கும் அல்லது விளக்கும் அல்லது பங்கிடு செய்யும் இலத்திரன்களின் எண்ணிக்கை வலுவளவு 4 என்று சொல்லுவோம். அதே மாதிரி தரை நிலையில அல்லது அரட்டப்பட்ட நிலையில உள்ள சோடியற்ற இலத்திரங்கள், சோடியற்ற இலத்திரங்கள் எத்தனை இருக்கு? 4. அவை தரை நிலையில் அல்லது அரட்டப்பட்ட நிலையில் உள்ள சோடியற்ற இலத்திரங்களின் எண்ணிக்கை வலுவளவு என்று நாங்கள் பார்க்கலாம். இதுல மற்ற விஷயம் என்ன அப்படின்னா, எத்தனை வலுவளவு இருக்கிறதோ அத்தனை பிணைப்புகளை உருவாக்க வேண்டும். அத்தனை பிணைப்புகள் ரெண்டு மூலகங்களுக்கு இடையே அப்படி இருக்கணும். அதாவது கார்பனுக்கு வலுவளவு 4 என்று சொன்னால் 4 பிணைப்பு இருக்கணும். 4 பிணைப்பு. ஒரு உதாரணமாக பார்த்தோம் என்று சொன்னால் கார்பனுக்கு வலுவளவு 4 என்றால் 4 பிணைப்பு. அதாவது கார்பனுக்கு வலுவளவு 4. ஆகவே அதில் 4 பிணைப்பு இருக்கும், 4 பிணைப்புகள். அதே கார்பன் இலத்திரன்ல இவர் ஒன்றை கொடுக்க 1 2 3 4. ஐதரசன் எடுத்தோம்னா ஐதரசனுக்கு வலுவளவு 1 என்றபடினால ஐதரசன் என்னன்னு சொன்னா ஒன்றை இவருக்கு ஒன்றை கொடுக்க, ஐதரசன் இவருக்கு ஒன்றை கொடுக்க, இவருக்கு ஒன்றை கொடுக்க, இப்ப இப்படிதான் இருக்கும். அவை ஒரு கார்பனும் 4 ஐதரசனும் உள்ள இந்த கட்டமைப்புல, அதாவது எத்தனை கார்பனுக்கு வலுவளவு 4ன்னா 4 பிணைப்பு வரணும். 1 2 3 4. ஆனா ஐதரசனுக்கு வலுவளவு 1, ஒரு பிணைப்பு தான் வரும். ஐதரசனுக்கு வலுவளவு வேண்டிய ஒரு பிணைப்பு, ஐதரசனுக்கு வலுவளவு வேண்டாம் ஒரு பிணைப்பு, ஐதரசனுக்கு வலுவளவு வேண்டாம் ஒரு பிணைப்பு, ஒரு பிணைப்பு இருக்கு. ஆகவே நாங்கள் இதை காட்டுறதில்லை, இந்த இலத்திரனை காட்டாம இப்ப இதை திரும்ப எழுதுறேன்னு சொன்னா CH H H H என்று எழுதுவோம். இதைத்தான் சுருக்கி நாங்கள் CH4 என்று எழுதுகிறோம். ஒரு கார்பனும் 4 ஹைட்ரஜனையும் கொண்ட மூலக்கூட்டு சூத்திரம், மூலக்கூட்டு சூத்திரம் என்று சொல்லுவோம். அவை எத்தனை வலுவளவு இருக்கிறதோ அத்தனை பிணைப்புகள் என்ன வேணும், அது உருவாக்க வேண்டும். ஒரு உதாரணமாக நான் எடுத்து எழுதுறேன்னு சொன்னால், இப்போ பார்ப்போம், CH3COOH என்கின்ற ஒரு சேர்வை எடுப்போம். இது அசட்டிக் அமிலம் அல்லது எத்தனாயிக் அமிலம் என்று சொல்லுவோம். இப்போ இதிலே பார்ப்போம் வலுவளவு, எத்தனை வலுவளவு, அதாவது ஏற்கும் அல்லது இழக்கும் அல்லது பங்கீடு செய்யும் இலத்திரங்களின் எண்ணிக்கை வலுவளவு. இதன் அடிப்படையில் தரைநிலையில் அல்லது அரட்டப்பட்ட நிலையில் உள்ள சோடியற்ற இலத்திரங்களின் எண்ணிக்கை வலுவளவு என்ற வகையில் பார்த்து இந்த இதுக்கு நாங்கள் வலுவளவு எத்தனை வலுவளவு இருக்குதோ அத்தனை பிணைப்புகளை உருவாக்க வேண்டும். இப்போ பார்ப்போம், இந்த CH3COOH எழுதினோம்னா C right, 3 hydrogen, 1 2 3. அடுத்த C, இங்கே ஒட்சிஜன், மேல ஒரு ஒட்சிஜன், பக்கத்தில் ஒரு OH போடுவோம். இப்படிதான் இதை எழுதுறேன். போட்ட வேண்டாம். இப்போ பாருங்க, 3 ஹைட்ரஜன், 1 2 3, 3 ஹைட்ரஜன். இப்போ பாப்போம் பிணைப்பு கார்பனுக்கு வலுவளவு 4, 4 பிணைப்பு, 1 2 3 4. ஒட்சிஜனுக்கு வலுவளவு 2, ஆகவே 2 பிணைப்பு வரும். ஏன் வலுவளவு 2? ஒட்சிஜனுக்கு வலுவளவு 2, 1 2. இந்த ஒட்சிஜனுக்கு வலுவளவு 2, 1 2. இப்போ காவனை பாருங்க, செக் பண்ணி பார்ப்போம். 1 2 3 4. அப்போ காவனுக்கு வலுவளவு 4 கண்டபடியா 4 பிணைப்பு வருகிறது. ஒட்சிஜனுக்கு வலுவளவு 2 கண்டபடியா 2 பிணைப்பு வருகிறது. ஹைட்ரஜனுக்கு வலுவளவு 1 கண்டபடியா 1 பிணைப்பு வருகிறது. ஆகவே இதை அப்படி திரும்ப எழுத வேண்டியது, இந்த CH3 எழுதி CH3 C double bond OH இப்படி எழுதலாம். பிறகு தனிச்சோடி இலத்திரன் ரெண்டு இருக்கும், அதெல்லாம் பிறகு பார்க்கலாம். ஆகவே முதலாவது இதில் படிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வலுவளவு என்றால் என்ன? ஏற்கும் அல்லது இழக்கும் அல்லது பங்கீடு செய்யும் இலத்திரங்களின் எண்ணிக்கை வலுவளவு. அதாவது தரைநிலையில் அல்லது அரட்டப்பட்ட நிலையில் உள்ள சோடியற்ற இலத்திரங்களின் எண்ணிக்கை வலுவளவு. எத்தனை வலுவளவு இருக்குதோ அத்தனை பிணைப்புகளை உருவாக்க வேண்டும் என்றதை நான் இங்கே புருவன்னது மாத்திரமில்லை, ஒரு கேள்வி எழுப்படி தான் வரும். இப்போ ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி எடுத்தீங்கன்னா ஒரு கேள்வி வரும். அதாவது அசட்டிக் அமிலமானது. அப்போ அசட்டிக் அமிலத்தில் சூத்திரம் தெரியணும், CH3COOH. அல்ல சொல்லுவாங்க எதனோயிக் அமிலமானது, இதுதான் எதனோயிக் அமிலம். 2 கார்பனை கொண்டுள்ளபடினாலே சக ஒயிக் அமிலம், ஒயிக் அமிலம், ஒயிக் என்று முடியும் IUPAC பேரு முடிவில். அப்போ எத்தனோயிக் அமிலம் ரெண்டு போட்டால் அதை பற்றி நாங்கள் அதை இந்த எத்தனோயிக் அமிலமானது இப்படி PCl5 உடன் தாக்கத்தில் ஈடுபட்டது, PCl3 உடன் தாக்கத்தில் ஈடுபட்டது, புரோமின் நீரோட தாக்கத்தில் ஈடுபட்டது. அதை பற்றி கேள்விகள் இருக்கு. அதை பற்றி சொல்லக்குள்ள நம்மளுக்கு வேற கட்டமைப்பு தெரியணும். அந்த கட்டமைப்பு எழுதக்குள்ள, இதில் கட்டமைப்பு எழுதக்குள்ள நம்மளுக்கு என்ன வேணும், எத்தனை வலுவளவு இருக்குதோ அத்தனை பிணைப்பை உருவாக்க வேணும் என்று தெரியும். ஆகவே இந்த கெமிஸ்ட்ரியை பொறுத்தளவில் அடிப்படை தத்துவத்தை ஆரம்பத்திலிருந்து படித்தா பிரச்சனை இல்லாமல் அது ஓடிக்கொண்டு போகலாம். நாங்கள் எதை டெவலப் பண்ணி கொண்டு போகலாம். ஆகவே தொடர்ந்து நாங்கள் சில சில விடயங்களை தொடர்ந்து ஆராய்வோம். நன்றி.